வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் நா பார்த்து சாரதி அவர்கள் எழுதிய துளசி மாடம் அத்தியாயம் இருபது தன் பெயருக்கு பதிவு தாபாலியில் வந்திருந்த கடிதத்தை பார்த்து சர்மா எதுவும் வியப்போ பதற்றமோ அடையவில்லை அமைதியாக கடிதத்தை மடித்து மறுபடியும் முறையில் வைத்துவிட்டு உட்கார்ந்திருந்தார் இது அவர் ஏற்கனவே எதிர்பார்த்தது இதற்கு நேர்மாறாக கமலி தன் பெயருக்கு வந்திருந்த கடிதத்தை பிரித்து படித்துவிட்டு ஆச்சரியம் அடைந்தாள் இப்படி ஒரு நோட்டீஸ் ரிஜிஸ்டர் தபாலில் வருகிற அளவுக்கு எந்த பெரிய குற்றத்தையும் தான் செய்யவில்லையே என்பதுதான் அவளுடைய இந்த ஆச்சரியத்துக்கு காரணமாயிருந்தது படித்து முடித்ததும் அவளே தன் பெயருக்கு வந்திருந்த கடிதத்தை ரவியிடம் கொடுத்தாள் அவளுக்கு வந்திருந்த கடிதத்தை படித்ததனால் அதே போல் ஒரு படிவு பதிவு தபாலில் தந்தைக்கு வந்திருந்த கடிதத்தை பற்றியும் என்னவென்று தெரிந்து கொள்ளும் அவளில் தந்தையிடம் அதை கேட்டு வாங்கி படிக்க தொடங்கினான் ரவி அந்த இரண்டு ரிஜிஸ்டர் கடிதங்களும் ஒரே நோக்கத்தோடு அனுப்பப்பட்டிருந்தன லோகா சமஸ்தா சீனோ பவந்து எல்லா உலக மக்களும் நன்றாக இருக்கட்டும் சர்வஜன ஷிகினோ பவந்து எல்லா மக்களும் நன்றாக இருக்கட்டும் என்ற வேண்டுதலோடு தங்கள் வழிபாடுகளையும் பிரார்த்தனைகளையும் முடிப்பவர்கள் அடுத்த வீட்டுக்காரன் நன்றாக இருப்பதை கூட பார்க்க வராதவர்களாக இருப்பது புரிந்தது பாதிக்கப்பட்ட உள்ளூர் ஆசிரிய பெருமக்களின் சார்பாக வக்கீல் நோட்டீஸ்களாக அவை அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தன ஸ்ரீமதத்து நிலங்களையும் சொத்துக்களையும் காளிமனைகளையும் ஆசிரிகர்களின் உணர்வுகளை புண்படுத்துகிறவர்கள் வசம் விட்டிருப்பதாலும் மடத்து முத்திரதிகாரியாக இருந்தும் ஆச்சார அனுஷ்டானங்களுக்கு புறம்பானவர்களோடு பழகுவதும் அப்படிப்பட்டவர்களை வீட்டிலே தங்க வைத்துக் கொள்வதும் முறையற்ற செயல்களாகப்படுவதாலும் சாதாரண காரணமும் சமாதானமும் கூறாத பட்சத்தில் சட்ட ரீதியாக ஏன் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கலாகாது என்று சர்மாவை கேட்டது அந்த வைக்கில் நோட்டீஸ் உள்ளூரில் இந்து மதத்தை சேர்ந்தவர்களின் நம்பிக்கைக்குரிய கோயில்களில் நுழைந்து கர்ப்ப கிரகத்துக்கு மிக சமீபம் வரை சென்று தரிசித்து கோயிலின் விதிகளையும் ஆகம சுத்தத்தையும் மீறுவதானது ஆகிய ஆசிரியர்களை பாதிப்பதனால் பிற மதத்தை சேர்ந்தவர்களாகிய கமலியின் மேல் சட்டப்படி ஏன் நடவடிக்கை எடுக்கலாகாது என்று கமலியின் பெயருக்கு வந்திருந்த நோட்டீஸ் அவளை கேட்டது கமலிக்கு வந்திருந்த நோட்டீஸ் அப்பா கேட்காமலே அவரிடம் படிப்பதற்கு நீட்டினான் ரவி அவரும் அதை வாங்கி படித்து வாங்கி படித்தார் பின்பு இரண்டு கடிதங்களையும் ஒன்றாக சேர்த்து தம் வசமையை வைத்து கொண்டார் நீ ஒன்றும் கவலைப்பட்டு மனசை குழப்பிக்காதேம்மா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று கமலியை நோக்கி சர்மாவே சமாதானமும் சொன்னார் கமலிக்கு வந்திருந்த கடிதத்தில் கோவிலில் ஆகமக ரீதியான சுத்தி பண்ணுவதற்கான செலவை அவள் ஏற்க வேண்டும் என்று வேறு நிரட்டியிருந்தது சீமாவயர் நேரில் ஈடுபட்டதாக காட்டிக்கொள்ளவில்லை என்றாலும் அவர் தூண்டிவிட்டு தான் இப்படி காரியங்கள் நடக்கின்றன என்பதை ஷர்மாவால் வெகு சுலபமாக அனுமானித்து கொள்ள முடிந்தது முன்பு சீமாவயர் மடத்து ஏஜென்ட்டாக இருந்த காலத்தில் அவர் ஸ்ரீமனத்து நிலங்களை அடைந்திருந்த பினாமி ஆள் ஒருவன் இப்போது நிலங்கள் தனக்கு அழைக்கப்படாத கோபத்தில் இருந்ததை பயன்படுத்தி அவன் மூலம்தான் படைப்புக்கு தீ வைக்க ஏற்பாடு செய்திருந்தார் என்ற ரகசியமும் ஏற்கனவே ஷர்மா காதுக்கு எட்டியிருந்தது ரவி கேட்டான் நான் யாராவது போய் கன்சல்ட் பண்ணிட்டு வரட்டுமாப்பா வேண்டாம் அவசியமானா அப்புறம் நானே உங்ககிட்ட சொல்கிறேன் கோர்ட் வக்கீல் இந்த மாதிரி விஷயங்களிலே வேணுமாமா பெரிய விவாகரஸ்தர் முதல்ல நான் இது விஷயமாக அவரை போய் கலந்துக்கிறேன் செய்யுங்கப்பா எனக்கும் அதுதான் நல்ல யோசனையாக படுறது இரண்டு கடிதங்களையும் எடுத்துக்கொண்டு வேணுமாமா வீட்டுக்கு புறப்பட்டார் சர்மா தெரு திரும்பும்போது வண்டியில் அமர்ந்தபடி ஸ்ரீமாவையர் எங்கேயோ புறப்பட்டு போய் கொண்டிருப்பது தெரிந்தது ஷர்மா எந்த திசையில் நடந்து போய்க்கொண்டிருந்தாரோ அந்த திசையிலே இவருக்கு முன்பாக சிறிது தொலைவில் அந்த வண்டி போய்கொண்டிருந்ததனால் வண்டியின் பின்புறம் பார்த்தபடி அமர்ந்து வீட்டிலே போயிட்டு கொண்டிருந்த சீமாவையர் ஷர்மா பின்னால் நடந்து வந்து கொண்டிருப்பதை பார்த்து விட்டார் உடனே அவர் வண்டியில் இருந்தபடி உரத்த குரலில் ஷர்மாவிடம் கூசலம் விசாரித்தார் ஷர்மாவும் சிரித்தபடியே மறுமொழி கூறினார் நீர் ஊரில் இல்லாத சமயத்திலே படைப்பு தீ எரிஞ்சிச்சுன்னு போய் பார்த்து உமை பயனிட்டு விசாரித்து வந்தேன் ஏதோ கஷ்ட காலம் போலிருக்கு அவர் அப்படி வண்டியில் உட்கார்ந்தபடியே பேசிக்கொண்டு வர தான் பீனால் அதற்கு அதில் அதற்கு பதில் சொல்லியபடியே தொடர்ந்து நடந்து செல்வதை ஷர்மா விரும்பவில்லை வரேன் அப்புறமா பார்க்கலாம் என்று கூறிவிட்டு விரைந்து வண்டியை கடந்து அதற்கு முன்னால் நடக்கத் தொடங்கினார் அவர் ஓர் அயோக்கியனுக்கு கூட நல்லவனைப் போல பிறருக்கு முன் தன்னை காட்டிக்கொள்ளும் பாவனையை விட முடியாமல் இருப்பதை பற்றி சிந்தித்தார் அவர் சில சமயங்களில் சுபாவமாகவே நல்லவனாயிருப்பவனை மிஞ்சிவிடும் அளவுக்கு பாவனையினால் நல்லவராக இருப்பவர்கள் சாதுரியமாக நடித்து அதில் வெற்றியை பெற்றுவிடுவதாக கூட தோன்றியது பூர்வ ஜென்மத்தை விட்ட குறையோ தொட்டக்குறையோ கமலி இந்திய கலாச்சாரம் இந்திய வழிபாட்டு முறை என்றால் அதற்காக மனம் நிகழ்ந்து ஊருகிறாள் கோவிலுக்கு உள்ளம் மலர்ந்த பக்தியுடனும் சிரத்தியுடனும் ஓடுகிறாள் அந்த கலாச்சாரத்திலேயே அதன் வாரிசாக பிறப்படுத்திடுபவராக சொல்லிக்கொள்ளும் சீமாவையருக்கு சீட்டாடவே நேரம் போதவில்லை அவர் கோயிலுக்கு போய் வருஷ கணக்கில் இருக்கும் ஆவலோடு கோவிலுக்கு போகிறவளுக்கு ஏன் போகிறாய் என்று வக்கீல் நோட்டீஸ் மட்டும் அனுப்ப முடிகிறது இந்த முரண்பாட்டை நினைத்து பார்த்த போது ஷர்மாவின் உள் மனம் குதித்தது ஷர்மா தேடி சென்ற போது வேணுமாம்மா எங்கோ புறப்பட தயாராக இருந்தால் போல் தோன்றியது எங்கேயோ கிளம்பின் இருக்கே போயிட்டு அப்புறம் சாவகாசமாக வரட்டுமா அவசரம் ஒன்றும் இல்லையே வாங்கோ போஸ்ட் ஆஃபீஸ் வரை போகலாம்னு புறப்பட்டேன் இப்போது உடனே போய்தான் ஆகணுங்கிறது இல்லை அப்புறம் கூட போய்க்கலாம் நீங்கள் உட்காருங்கோ அது என்ன கையிலே லெட்டரா ஷர்மா உட்கார்ந்தார் வேணும் மாமாவின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அந்த கடிதங்களையே அவரிடம் நீட்டினார் படியுங்கோ இது விஷயமாகத்தான் உங்கள் கிட்டே பேசிட்டு போகலாம்னு வந்தேன் இது ரெண்டும் இப்போ தான் சுத்தம் முன்னாடி ரிஜிஸ்டர் சவாலிலேயே வந்தது ஒன்று கமலி பேருக்கு வந்திருக்காப்புல இருக்கே ஆமாம் அவர் பேருக்கு ஒன்றும் என் பேருக்கு ஒன்றுமா வந்திருக்கு வேணுமாமா அவற்றை ஒவ்வொன்றாக படித்தார் ஓஹோ விஷயம் இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டா யார் இதெல்லாம் வைக்கோல் படைப்புக்கு தீ வச்சு நாசம் பண்ணிட்டு போகாதுன்னு இது வேறையா யாருன்னு நான் சொல்லித்தான் தெரியணுமா எல்லாம் சீமாவயர் வேலைத்தான் என்னமா ஆத்திரத்திலே எதை எதையோ பண்ணிட்டுருக்கார் என் மேலே தான் ஆத்திரம் என் வீட்டில் வந்து தங்கின பாவத்துக்கு அந்த பொன் மேலையும் இப்படி விரோதம் காண்பிக்கணும் இப்போ என்ன பண்ணுறதா இருக்கேன் என்ன பண்ணுறதுன்னு உங்கள் கிட்டே கலந்து பேசலாமல் தான் இங்கே புறப்பட்டு வந்தேன் வந்த மட்டிலே ரொம்ப சந்தோஷம் ஆனால் இதுக்கு நீரோ கமலியோ பதிலுன்னும் எழுத வேண்டாம் தூக்கி மூளையிலே எரிஞ்சிட்டு பேசாமல் இருக்கும் சொல்கிறேன் எங்கள் மேலே என் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு என்னவோ நோட்டீஸ் விட்ட மாதிரியான நிமிஷிருக்கா பதில் எழுதாமல் எப்படி சும்மா இருக்கிறது நடவடிக்கை எடுக்கட்டுமே அப்போ பார்த்துக்கலாம் ஆசிரியர்கள் மனம் புண்படுறாப்புலையோ ஸ்ரீமதத்தின் நெறிமுறைகளுக்கு புறவாகவோ எதுவும் செஞ்சிடலேன்னு நானும் எனக்கு இந்து மதத்தின் மேலேயும் இந்து கலாச்சாரத்தின் மேலேயும் மதிப்பும் பக்தியும் இருக்குது அந்த மதிப்புகளையும் பக்தி சிரைத்துடும் தான் நான் கோவிலுக்கு போகிறேன்னு கமலியும் ஆளுக்கு ஒரு பதில் எழுதி போட்டுட்டா நல்லதில்லையா வீண் வம்புக்காகவும் விரோதக்காக விரோதத்துக்காகவும் அனுப்பப்பட்டிருக்கிற இந்த கடிதங்களுக்கு அத்தனை மரியாதை தர வேண்டியது அவசியம்தானா சர்மா நீரோ கமலியோ பதில் எழுதினாலும் எழுதாவிட்டாலும் அவள் உங்கள் மேலே உங்கள் மேல் நடவடிக்கைன்னு கோர்ட்டுக்கு போக போகிறது நிச்சயம் நீர் பதில் எழுதுறதாலே அது ஒன்றும் மாறவோ குறையவோ போகிறதில்ல பேசாமல் இருக்கும் மேற்கொண்டாவா என்ன ப செய்கிறான்னு பார்ப்போம் அப்புறம் நாம் என்ன அப்புறம் நாம் பண்ண முடிஞ்சதை பண்ணலாம் சரி நீங்கள் சொல்கிறப்ப நான் வேறு என்ன பண்ணுறது பதில் எழுதலை விட்டுடுறேன் ஓய் சர்மா தைரியமாக இருக்கும் உண்மை போல ஞானவான்கள் எல்லாம் வேறுவனே பூச்சாண்டி காட்டுறவளுக்கு கூட பயப்படுறதாலே தான் மற்றவா குதிரை ஏற முடியறது கமலியையும் ரவியையும் இங்கே புறப்பட்டு வர சொல்கிறதுக்கே பயந்தேன் அப்போவும் நானும் என் பொண்ணும் நான் வர சொல்லி எழுதும் பயப்படாதையும் உனக்கு உறுதி சொன்னோம் இப்போவும் நான் சொல்கிறேன் பயப்படாதையும் பயமே இல்லாத கெட்டவனை கூட மதித்து பணிஞ்சு விட்டு கொடுத்து விடுவதும் பயந்த சுவாவுங்களை ஒரு நல்லவனை தொடர்ந்து மிரட்டி கொண்டே இருப்பதும் விட்ட தேசம் இது பல சமயங்கள்லேயே என்னோடய சாத்விக குணத்தை நீங்கள் த பயம்னு தப்பாக புரிஞ்சுக்கிறேன் நான் நீங்கள் நினைக்கிறது போல அத்தனை பயந்தவன் இல்லை பயந்தவனாக இருந்தால் துரிஞ்சு பிள்ளையையும் கமலியையும் வர வச்சு ஆற்றுலேயே தங்க இருக்க மாட்டேன் எங்கள் ஆற்றுக்காரியே அதற்கு கடும் எதிர்ப்பு போய் பயந்தவனாக இருந்தால் மடத்த இடத்தை இறைமுடமணிக்கு வாடகை பேசி விட்டிருக்க மாட்டேன் நிலங்களை ஸ்ரீமாவையரின் பினாமி ஆட்களுக்கு குத்தி கிடைக்க மறுத்து நியாயமான விவசாயிகளுக்கு விட்டிருக்க மாட்டேன் என் தைரியத்தை நானே விளம்பரப்படுத்தப்படாது வேணுமாமா சர்மாவை நிபர்ந்து பார்த்தார் சபாஷ் இப்போதான் நீர் உண்மையான வேதம் படித்த பிராமணர் தைரியமில்லாத ஞானம் சோபிப்பது இல்லை தப்பாக வேதம் படித்தவனை விட நன்றாக சிறைப்பவனை மேலும் மகாகவி பாரதியார் எதிலியோ எழுதியிருக்கார் ஒய் சர்மா சொல்லியதை ஒவ்வொன்றாக சிந்தித்து பார்த்தபோது அவர் பயந்த சுபாவல் உள்ளவர் என்று தாமாக அவரது குடுமையையும் விபூதி பூச்சையும் பஞ்ச கச்சோஸ்டையும் சிற்கு தெரியாத பவ்யமான நடையையும் பார்த்து நினைத்திருந்ததுதான் தவறோ என்று வேணு இப்போது தோன்றியது சாது காடு கொள்ளாது என்ற பழமொழி நினைவு வந்தது அவருக்கு சிறிது நேரம் யோசனைக்கு பின் நீர் பதில் ஒன்றும் எழுத வேண்டாம் ஆனால் இன்னைக்கு சாயங்காலமே ரவியிடம் நான் சொன்னேன்னு கமல் கோயிலுக்கு அழைச்சிட்டு போக சொல்லும் போய் என்று அருகே நெருங்கி மீதி விஷயத்தை ஷர்மாவின் காதருகே குரலை தனித்து கொண்டு கூறினார் வேணும் இப்படி செய்கிறதாலே என்ன பிரயோஜனம்னு புரியல பிரயோஜனம் நிச்சயமாக இருக்குது ரசீது மட்டும் ஞாபகமாக வாங்கிக்க சொல்லும் மறந்துடாதையும் நாளை நாள் ஒத்தி போடப்படாது இதை இன்னைக்கே செஞ்சாகணும் சரி நீங்கள் சொன்னபடியே பண்ணிட சொல்கிறேன் வரட்டுமா என்று சர்மா புறப்பட்டார் வேணுமாமாவும் சர்மாவுக்கு உற்சாகமாக விடை கொடுத்தார் அன்று மாலை சர்மா ரவியையும் கமலியையும் அழைத்து ஏய் ரவி இன்னைக்கு கமலியை கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வா அத்தோடு அங்கே கோவிலில் அர்த்த மண்டபத்திலே திருப்பணி நிதி வசூல்னு போர்டு மாட்டின்னு ஒரு கிளார்க் உட்கார்ந்து நிற்பான் அவனுட்டு இந்த ஐநூறு ரூபாயை கமலி கையாலே கொடுக்க சொல்லி நம்ம வீட்டு அட்ரஸ் போட்டு அவள் பேருக்கே மறந்துடாமல் ஒரு ரசீதும் வாங்கிக்கோ என்று கூறி ஐந்து நூறு ரூபாய் நோட்டுகளை அவனிடம் எடுத்து நீட்டினான் சர்மா திருப்பணி உண்டியல்னு வச்சுருக்காளே அதில் பணத்தை போட்டுட்டா என்ன இதற்கு போய் ரசீது எதுக்கப்பா கண்டிப்பாக ரசீது வேணும் அதுவும் நான் சொன்னபடி கமலி பேருக்கே வேணும் உண்டியிலேயே போடப்படாது நேரே கொடுத்து ரசீது வாங்கிட்டு வந்துடு என்று மீண்டும் வற்புறுத்தி சொல்லி அனுப்பினான் சர்மா அப்படி சொல்லியபடி அன்று ரவி கமலியை அழைத்து கோவிலுக்கு போனான் கணவனுக்கு அருகே அடக்கொடுக்கமாக செல்லும் ஓர் இந்து பெண் போல் ரவியோடு தேங்காய் பழத்தட்டு ஏந்தி கோவிலுக்கு சென்றாள் கமலி